சட்டம் பேசுறேன்ல, முடிஞ்சா மோதி பாருமா, ரெண்டு பேசி பாருமா. என்னம்மா நீ ஏன் மேல உட்காந்துக்கிறியா?
பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்குங்க. என்ன எதுக்கே கூப்பிடுற? அண்ணா வந்தாச்சு, அப்பா வந்தாச்சு, என்ன மாட்டா அப்புறம் எதுக்கே
ஏய்,
நான் பிரச்சனை பேசாம உன் வேட்டியை கட்டணமா வேலையை பார்த்தமா உட்காந்துருக்கேன். மண்டா பார்க்கறேன், புட்டா பார்க்கறேன்.
உன்னோட நான் சண்டைக்கு வரல, உன் கூட நான் சண்டைக்கு வரல.
நான் இப்ப சண்டைக்கு தான் வந்திருக்கேன். நான் இப்ப சண்டைக்கு தான் வந்திருக்கேன்.
சண்டை பிடிக்காது, எனக்கு வேண்டாங்க.
எனக்கு சண்டை பிடிக்கும், என்ன எனக்கு வேணாம். நான் உன்னை மட்டும் பாரு. இதெல்லாம் உன்னால வந்தது. உன்னை நான் என்ன சொன்னேன்? பள்ளிக்கூடத்துக்கு போனோமா, புளிய மரத்துல பையன் மாட்டினோமா, பிள்ளைகளோட சித்தனை விளையாண்டோமா, பன்னெண்டு மணி ஆயிரும்.
நல்ல சரக்கா வாங்கினமா?
ஓ கடவுளே, சத்துணவு போடுவாங்க. அங்க போய் ஒரு தட்டு நிறைய சோத்தை வாங்கிக்கிட்டு முட்டை கொடுப்பாங்க. வாங்கிட்டு சோத்தை நீ தின்னுபிட்டு முட்டையை கொண்டாந்து அண்ணாட்ட கொடுக்கணும்னு சொன்னா இல்லையா? ரேஸ்கல் வா வீட்டுக்கு போலாம். ஹலோ, நீங்க எங்க கொல்லப்புறத்து வாசலா
நீ கூட்டிட்டு போயிட்டா நான் நயாட்ட பேசிட்டு இருப்பேன்.
தம்பி நல்ல தம்பியா இருக்கு. கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு கணக்கா மணி பன்னெண்டாயிரம். ஐயோ பிள்ளை வரவேற்கலாம். சத்துணவு ரெடியாயிரும். ரெண்டு பேரும் போங்க, அந்த பையனை கூட்டு போ. வரிசையில் நிப்பாட்டி ரெண்டு தட்டில் சோறு வாங்குங்க. ரெண்டு தட்டு சோறு நீங்களே தின்னுக்கிறீங்க. முட்டை ரெண்டு எங்கிட்ட வந்துடுறேன். முட்டை முக்கியம் பிகிலே ஞாபகம்.
அதுல கருப்பு கரு மட்டும் எனக்கு.
என்ன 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 என்ன
என்ன?
மஞ்ச கரு கருப்பு கரு இருக்காது, வெள்ளக்கரு தான் இருக்கான்.
சரி, மஞ்சள் கரு வெள்ளை கருதே, கருப்பு கரு இருக்காதே.
கருப்பு கருக்கு நான் எங்க போக? இருக்காது.
ஆனா கருப்பு கரு வரும்.
ஐயா ஐயா, அது என்ன பேச்சு?
முட்டையை அவிக்கிறோமா, ரெண்டா வெட்டுறோமா, உள்ள மஞ்சள் கரு இருக்குமா, அதுல கொஞ்சம் உப்பு போடுறோமா, கருல உப்பு போட்டா அதுக்கு பேர் என்ன? கரு உப்பு கரு, கருப்பு கரு, கரு உப்பு கரு.
கஞ்சா குடிக்கிறாளா நீ?
போட்டேன் தெரியும்.
கவனமா பேசுமா, குறவலையை கட்டு கொடுக்குறாப்புல. கருப்பு கரு
தம்பியே குழம்பி போச்சு.
கருப்பு கரு பச்சை கரு இல்ல.
போயிட்டு வா. பூலோகத்துல கவனம் குறைச்சோம்னா ஈரேழு பதினாறு எனக்கு.